Hello friends, Namaste. Welcome to Hindi la Pesalam. இன்னைக்கு வீடியோவில் நம்ம இதுவரைக்கும் கற்றுக்காத daily use sentences practice பண்ண போகிறோம். நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஹிந்தி ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பிடிஎஃப் தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மறுப்பது, மறுக்கிறதுக்கு ஹிந்தியில் இன்கார் அப்படின்னு சொல்லணும். இங்கிலீஷில் ரெஃப்யூஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இன்கார் அப்படின்னா மறுக்கிறது. அவன் மறுத்தான். அவன் மறுத்தான் அப்படின்னா உஸ்னே இன்கார் கர்தியா, உஸ்னே இன்கார் கர்தியா அப்படின்னு சொல்லணும். உஸ்னேனா அவன், இன்கார்னா மறுக்கிறது, கர்தியா அப்படின்னா அந்த சென்டென்சஸோட பாஸ்டன்ஸ் ஃபார்ம். அவன் மறுத்தான் அப்படின்னா எதை மறுத்தான் அப்படிங்கிறது கேள்விக்கு பதில் இருக்கு இல்லையா? அதனால சப்ஜெக்டோட நம்ம நே சேர்க்கிறோம். அவன் மறுத்தான், உஸ்னே இன்கார் கர்தியா. அவன் பேச மறுத்தான், இந்த மாதிரி சொல்லலாம் இல்லையா? அவன் பேச மறுத்தான், மறுபடியும் பாஸ்டன்ஸ் ஃபார்ம்ல தான் சொல்றோம். அவன் பேச மறுத்தான் அப்படிங்கிறத உஸ்னே போல்னே சே இன்கார் கர்தியா, உஸ்னே போல்னே சே இன்கார் கர்தியா அப்படின்னு சொல்லணும். போல்னே சே அப்படின்னா பேசுறது. உஸ்னே போல்னே சே இன்கார் கர்தியா அப்படின்னா அவன் பேச மறுத்தான் அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி வெர்பை நீங்க நிறைய மாத்தி நீங்க யூஸ் பண்ணி பழகலாம். அவன் பேச மறுத்தான், அவன் வர மறுத்தான், அவன் போக மறுத்தான், இந்த மாதிரிலாம் நம்ம சொல்லலாம்ல. அவன் வர மறுத்தான் அப்படின்னா உஸ்னே ஆனே சே இன்கார் கர்தியா அப்படின்னு சொல்லலாம். அவன் போக மறுத்தான் அப்படின்னா உஸ்னே ஜானே சே இன்கார் கர்தியா, இந்த மாதிரி சொல்லிக்கலாம். இப்போ அவன் பேச மறுக்கிறான், பிரசன்ட் டென்ஸ்ல சொல்றேன். அவன் பேச மறுக்கிறான் அப்படிங்கிறத வஹ் போல்னே சே இன்கார் கர்த்தா ஹே அப்படின்னு சொல்லணும். வஹ் அப்படின்னா அவன், போல்னே சே அப்படின்னா பேசுறது, இன்கார் கர்த்தா ஹே அப்படின்னா மறுக்கிறது. ஸோ வெர்போட தா சேர்த்து நம்ம ஹை சேர்க்கிறோம். ப்ரெசன்ட் டென்ஸ்ல இது ஒரு ரூல்ஸா இருக்குது. வஹ் போல்னே சே இன்கார் கர்த்தா ஹே அப்படின்னா அவன் பேச மறுக்கிறான் அப்படின்னு ப்ரெசன்ட் டென்ஸ்ல சொல்வதாக அர்த்தம். நான் இந்த வாக்கியத்தை பாஸ்ட் டென்ஸ்லையும் சொல்லி கொடுத்துருக்கேன், ப்ரெசன்ட் டென்ஸ்லையும் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த வித்தியாசத்தை நீங்க மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க. அவன் எனக்கு தன்னுடைய நம்பரை கொடுப்பதற்கு மறுத்தான். நான் ஃபோன் நம்பர் கேட்குறேன், ஆனால் அவன் எனக்கு கொடுக்கறதற்கு மறுத்துட்டான், இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? அவன் எனக்கு தன்னுடைய நம்பரை கொடுப்பதற்கு மறுத்தான் அப்படிங்கிறத உஸ்னே முஜே அப்னா நம்பர் தேனே சே இன்கார் கர் தியா, உஸ்னே முஜே அப்னா நம்பர் தேனே சே இன்கார் கர் தியா அப்படின்னு சொல்லணும். உஸ்னே அப்படின்னா அவன், முஜேனா எனக்கு, அப்னா நம்பர் அப்படின்னா தன்னுடைய நம்பர், தேனே சே அப்படின்னா கொடுக்கிறது, இன்கார் கர்தியா அப்படின்னா மறுத்தான் அப்படின்னு பாஸ்ட் டென்ஸ்ல சொல்வதாக அர்த்தம். உஸ்னே முஜே அப்னா நம்பர் தேனே சே இன்கார் கர்தியா அப்படின்னா அவன் எனக்கு தன்னுடைய நம்பரை கொடுப்பதற்கு மறுத்தான் அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமா நம்ம சென்டென்ஸ் பேசி பழகும்போது நமக்கு நம்மளே நம்ம ட்ரைனிங் கொடுத்துக்கலாம். பறித்து கொள்வது, வழிப்பறி, கொள்ளையடிக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? பறித்து கொள்வது. பறித்து கொள்வதற்கு ஹிந்தியில சீனா, சீனா அப்படின்னு சொல்லணும். சீன் அப்படின்னா பறிக்கிறது. அவன் என்னுடைய பர்ஸை பறித்து கொண்டான். அவன் என்னுடைய பர்ஸை பறித்து கொண்டான் அப்படின்னா உஸ்னே மேரா பர்ஸ் சீன் லியா. உஸ்னே மேரா பர்ஸ் சீன் லியா அப்படின்னு சொல்லணும். உஸ்னே அப்படின்னா அவன், மேரா பர்ஸ் அப்படின்னா என்னுடைய பர்ஸ், சீன் லியா அப்படின்னா பறித்து கொண்டான் அப்படின்னு அர்த்தம். உஸ்னே மேரா பர்ஸ் சீன் லியா, அவன் என்னோட பர்ஸை பறித்து கொண்டான் அப்படின்னு அர்த்தம். அவன் என்னோட தங்கச் சங்கிலியை பறித்து கொண்டான். அவன் என்னுடைய தங்க செயினை பறித்து கொண்டான் அப்படிங்கிறத உஸ்னே மேரி சோனே கி செயின் சீன் லீ அப்படின்னு சொல்லணும். உஸ்னே அப்படின்னா அவன், மேரி அப்படின்னா என்னுடைய, சோனே கி செயின் அப்படின்னா தங்கச் சங்கிலி அப்படின்னு அர்த்தம். நம்ம செயின் சொல்லுவோம் இல்லையா, இதை ஹிந்தியில செயின் அப்படின்னு சொல்லணும். சோனே கி செயின் அப்படின்னா தங்கச் சங்கிலி அப்படின்னு அர்த்தம். பறித்து கொண்டான் அப்படின்னா சீன்லி. இங்க நம்ம லியா யூஸ் பண்றது கிடையாது. ஏன்னா தங்கம் அப்படிங்கிறது வந்து பெண் பாலா இருக்கிறதுனால நம்ம இங்க சீன் லீ அப்படிங்கிறதா சொல்லணும், சீன் லியா சொல்லக்கூடாது. அதே மாதிரி தான் இங்க மேரி அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்றோம், மேரா யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா தங்கச் சங்கிலி அப்படிங்கிறது ஒரு பெண் பால். உஸ்னே மேரி சோனே கி செயின் சீன் லீ அப்படின்னா அவன் என்னுடைய தங்கச் செயினை பறித்து கொண்டான் அப்படின்னு அர்த்தம். அசிங்கம், அக்லி. அசிங்கம் அப்படின்னா ஹிந்தியில பத்சூரத், பத்சூரத் அப்படின்னு சொல்லணும். அது அசிங்கமாக இருக்கிறது அப்படின்னா யஹ் பத்சூரத் ஹே அப்படின்னு சொல்லணும். யஹ் பத்சூரத் ஹே அப்படின்னு சொல்லணும். கூச்ச சுபாவம் அல்லது கோழை அப்படின்னா டர்போக் அப்படின்னு சொல்லணும். நான் கொஞ்சம் கூச்ச சுபாவம் உள்ளவன், நான் கொஞ்சம் கூச்ச சுபாவம் உள்ளவன் அப்படிங்கிறத மே தோடா டர்போக் ஹூ மே தோடா டர்போக் ஹூ அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், தோடா அப்படின்னா கொஞ்சம், டர்போக் அப்படின்னா கூச்ச சுபாவம், ஹூ அப்படின்னா உள்ளவன், இருக்கிறேன், இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? ப்ரெசன்ட் டென்ஸ்ல மே வரும்போது நம்ம ஹூ அப்படின்னு தான் முடிக்கணும். ஓகேங்களா? மே தோடா டர்போக் ஹூ அப்படின்னா நான் கொஞ்சம் கூச்ச சுபாவம் உள்ளவன் அப்படின்னு அர்த்தம். பொறுத்து கொள்ளுதல், பொறுத்து கொள்ளுதல் இல்லைன்னா சகித்தல், இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? இதை பர்தாஷ்த் அப்படின்னு சொல்லணும். பர்தாஷ்த் அப்படின்னா பொறுத்து கொள்றது, சகிக்கிறது. நான் இதை சகிக்க முடியவில்லை, என்னால் இதை சகிக்க முடியல, இந்த மாதிரி சொல்லுவோம்ல, இதை மே இசே பர்தாஷ்த் நகி கர்சகா அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், இசே அப்படின்னா இதை, பர்தாஷ்த் நகி கர்சகா அப்படின்னா சகிக்க முடியவில்லை அப்படின்னு அர்த்தம். மே இசே பர்தாஷ்த் நகி கர்சகா அப்படின்னா நான் இதை சகிக்க முடியவில்லை அப்படின்னு அர்த்தம். இதை ஒரு பெண்பால் சொல்லும்போது மே இசே பர்தாஷ்த் நகி கர் சகி அப்படின்னு சொல்லணும். நம்ம ஆண்பாலுக்கு நம்ம சகான்னு சொல்றோம், பெண்பாலுக்கு சகி அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். மே இசே பர்தாஷ்த் நகி கர் சகி அப்படின்னா நான் இதை சகிக்க முடியவில்லை அப்படின்னு ஒரு பெண் சொல்வதாக அர்த்தம். முறைச்சு பார்க்கிறது, முறைத்து பார்த்தல். இதை கூர்னா, கூர்னா அப்படின்னு சொல்லணும். கூர்னானா முறைச்சு பார்க்கிறது. என்னை முறைத்து பார்ப்பதை நிறுத்து, என்னை இப்படி முறைச்சு பார்க்கறத நிறுத்து அப்படின்னு சொல்றதுக்கு முஜே கூர்னா பந்த் கரோ, முஜே கூர்னா பந்த் கரோ அப்படின்னு சொல்லணும். முஜே அப்படின்னா என்னை, கூர்னானா முறைச்சு பார்க்கிறது, பந்த் கரோ அப்படின்னா நிறுத்து. முஜே கூர்னா பந்த் கரோ, என்னை முறைத்து பார்ப்பதை நிறுத்து அப்படின்னு அர்த்தம். அவன் என்னை முறைத்து பார்த்து கொண்டிருக்கிறான், அவன் என்னை முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான், இந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? வஹ் முஜே குர் ரஹா ஹை, வஹ் முஜே குர் ரஹா ஹை அப்படின்னு சொல்லணும். இந்த ரஹா ஹை அப்படின்னா செய்து கொண்டிருக்கிறது, ஒரு செயலை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறது, கண்டினியூ பண்றதுக்கு தான் ரஹா ஹே அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். வஹ் முஜே குர் ரஹா ஹே அப்படின்னா அவன் என்னை முறைத்து பார்த்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். அறைதல், அரைகிறது, கன்னத்துல அரைவாங்க இல்லையா, ஸ்லாப்னு சொல்லுவோம்ல இங்கிலீஷ்ல, ஸ்லாப், கன்னத்துல அரைகிறது. அரைதல் அப்படின்னா தப்படு, தப்படு அப்படின்னு சொல்லணும். அவன் அவனை அறைந்தான், அவன் அவனை அறைந்தான், Past tense. இத உஸ்னே உசே தப்பட் மாறா, உஸ்னே உசே தப்பட் மாறா அப்படின்னு சொல்லணும். இந்த தப்பட் மாறா அப்படின்னா அறைந்தான் அப்படின்னு அர்த்தம். உஸ்னேனா அவன், உசேனா அவனை, உஸ்னே உசே தப்பட் மாறா அப்படின்னா அவன் அவனை அறைந்தான் அப்படின்னு அர்த்தம். நீ அவனை ஏன் அறைந்தாய், நீ அவனை ஏன் அறைந்தாய் அப்படின்னா தும்னே உசே தப்பட் கியோ மாறா, தும்னே உசே தப்பட் கியூ மாரா அப்படின்னு கேட்கணும். தும்னே அப்படின்னா நீ, அவனை அப்படின்னா உசே, தப்பட் கியூ மாரா அப்படின்னா ஏன் அறைந்தாய் அப்படின்னு அர்த்தம். இதுல வர்ற கியூ அப்படின்னா ஏன் அப்படிங்கிற மீனிங். நீ அவனை ஏன் அறைந்தாய், தும்னே உசே தப்பட் கியூ மாரா அப்படின்னு கேட்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம நிறைய வித்தியாசமான வாக்கியங்கள் பார்த்துருக்கோம். இந்த வாக்கியங்கள் எல்லாமே உங்கள் லைஃப்பில் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களால் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். நம்மளோட வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. திரும்பவும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தன்யவாத்.